ஹாய் பட்டு பிள்ளைங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயா நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். ஆயா வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கேன் தங்கம். அதனால் வந்து அதனால தான் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள் உதவி பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அப்பப்போ எனக்கு முடியாமல் போகுதா, ஏதோ நீங்கள் கொடுக்குற பைசாவை நான் ஒரு சின்ன சின்ன உதவியை நான் ஆயா வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு அவசரத்துக்கு நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிருவேன். அதனால தான் கேட்குறேன், சரிங்களா? வேறு எதுவும் தப்பாக எடுக்காதீங்க. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் வீட்டுக்கு நேராக வந்தாங்க, கீக்கி என்னுடைய நிலமைய பார்த்தாங்க. அவ்வளோவா நாங்கள் வந்து பணக்காரங்களாம் கிடையாது, அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க தான், சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி பணக்காரிலாம் கிடையாது நான், சரியா தங்கம்? அதுக்கப்புறம் வந்து நம்பர் சொல்கிறேன் உங்களுக்கு, தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு ஐம்பத்தேழு பதினாறு அறுபது. இதுதான் என்னுடைய ஜிபி கோகுல் நம்பரு. அதில் நீங்கள் எனக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை கோடி கோடி யூடியூப்பில் இருக்க அனைத்து சொந்தங்கள்ட்டையும் கேட்குறேன், உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணுங்கள். என் பேரன் பேத்திங்களா, என் செல்ல பிள்ளைங்களா, உங்கள் வீட்டில் ஒரு ஆயாவை நினச்சி எனக்கு உதவி பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணுங்கள் தங்கங்களா, சரிங்களா? நான் என்னுடைய ஜிபே நம்பர் போட்டு விட்றேன், அதையும் பார்த்துக்கோங்க. சரியா தங்கங்களா? இப்போ நைட்டுக்கு இப்போ லைவ் போட போகிறேன், எல்லோரும் வாங்க. பாய்.